உங்கள் அனைவரின் மீதும் சாந்தி உண்டாவதாக. ஒரு சிறிய கால இடைவேளைக்கு பின் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தொகுப்பில் நாம் பார்க்கவிருப்பது நம் முந்தைய வீடியோவான islam மற்றும் ஹிந்து மதம் என்ற தொகுப்பில் கேட்கப்பட்ட கேள்வியின் பதிலையே ஆகும். அதில் கேட்கப்பட்ட கேள்வி என்னவென்றால், இறைவன் இணை வைத்தலை வெறுப்பது மட்டுமல்லாமல் அதை பெரும் குற்றமாக கருதும் காரணம் என்ன? முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், உலகின் பிரதான மதங்களான கிறிஸ்துவம், islam மற்றும் ஹிந்து மதம் இவை மூன்றுமே இறைவன் ஒருவன் என்றே கூறுகிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரை இறைவனை மறுப்பதும் அவனுக்கு வேறு ஒன்றை இணை வைப்பதும் பெரும் பாவமாகும். இறை மறுப்பு என்பது இறைவன் இல்லை என்று கூறுவது மட்டுமல்ல, இறைவனின் கட்டளைகளை மறுப்பதும் இறை மறுப்புத்தான். முஸ்லிம் என்றால் இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவதும் இறைவனுக்கு சரணடைவதும் ஆகும். எனவே இறைவனின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டவன் முஸ்லிமாக இருப்பான், அதை மறுப்பவன் காஃபிராகி விடுவான். மற்ற பாவங்களுக்கெல்லாம் நிரந்தர நரகத்தை கொடுக்காத இறைவன் இணை வைத்தலுக்கு மட்டும் நிரந்தர நரகத்தை கொடுக்க காரணம் என்ன? உங்கள் பார்வையில் இணை வைத்தல் என்பது கொலை கொள்ளை என்பதற்கு முன்னால் ஒரு சிறிய விடயமாக தெரியலாம். இந்த பரந்த உலகில் ஒருவன் இறைவனை மறுப்பதினால் என்ன பெரிய மாற்றம் ஏற்பட்டு விடப் போகிறது என்றும் நீங்கள் யோசிக்கலாம். உலகில் எத்தனையோ தவறுகளும் பாவங்களும் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த சின்ன இணை வைப்பு இவை எல்லாவற்றையும் மிகைத்து விடுமா என்று கேட்டால் இதை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். உங்கள் அனைவருக்கும் வட்டியை பற்றியும் அதன் விளைவுகளை பற்றியும் நன்கு தெரிந்திருக்கும். அதாவது வட்டி என்பது ஏழைகளின் இரத்தம் உறிஞ்சப்பட்டு பணக்காரர்களிடம் செல்வமாக மாறுகிறது. தன்னுடைய வாழ்க்கையில் வாழவே பொருளாதாரம் இல்லாத ஏழை கடன் வாங்குகிறான். அவரது இக்கட்டான சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்தி அவருக்கு வட்டியையும் சேர்த்து விதிக்கின்றனர். வாங்குகிற கடனை முழுமையாக செலுத்த முடியுமா என்று தெரியாமலேயே பலர் கடன் வாங்குகின்றனர். அவருக்கு வட்டியையும் சேர்த்து விதித்தால் அவர் நிலை என்ன ஆவது? இப்படி இக்கட்டான சூழல் மட்டுமல்லாமல் பேராசையின் காரணத்தினாலும் பலர் வட்டி வாங்குகின்றனர். அப்படி அதில் விழுந்த எத்தனையோ ஏழைகள் தங்கள் வாகனங்களையும் சொத்துக்களையும் வீடுகளையும் இழந்து நடுவீதியில் நிற்கின்றனர். இன்னும் எத்தனையோ ஏழைகள் தற்கொலையும் செய்திருக்கின்றனர்.
இப்படி சாதாரணமாக வட்டிதானே என்று ஆரம்பமானது இப்பொழுது உயிரிழப்பில் வந்து முடிந்திருக்கிறது. உலகில் இந்த கொடிய வட்டியினால் ஏழை மனிதர் மட்டுமல்ல, ஏழை நாடுகளும் அடிமையாக்கப்பட்டிருக்கிறது. பணம் இருப்பவர்கள் ஏழைகளுக்கு உதவாமல் இந்த வட்டிக்கு ஆசைப்பட்டு பணத்தை வங்கியில் சேமிக்கின்றனர். ஒருவேளை செல்வந்தர்கள் இந்த பணங்களை ஏழை மக்களுக்கு தானமாகவோ அல்லது கடனாக மட்டுமோ கொடுத்திருந்தால் எத்தனை உயிர்களை காப்பாற்றியிருக்கலாம். இப்படி தற்கொலை செய்தோரில் கடனை அடைத்துவிட்டு வட்டியை மட்டும் கட்ட முடியாமல் எத்தனை பேர் இறந்திருப்பார்கள்? சிந்தியுங்கள் சகோதரர்களே. இப்போது கூறுங்கள், இப்படி அப்பாவி ஏழை மக்களின் உயிர்கள் போவதற்கு எது காரணம்? வட்டியா? இல்லை சகோதரர்களே, இறை மறுப்புத்தான் முதல் காரணம். எப்படி என்றால், இறைவன் வட்டியை தடை செய்து வட்டி வாங்குவோரிடம் இறைவனுடன் போர் செய்ய தயாராகச் சொல்லுகிறான். இறைவனின் வட்டியை ஒழிக்க வேண்டும் என்ற கட்டளையை மீறியதே இதன் ஆரம்ப காரணம். ஒருவேளை உண்மையாக உண்மையான இறைவனை முழுவதுமாக ஏற்று அவனை மட்டும் வணங்கி அவனிடம் சரணடைந்து அவன் கட்டளைகளுக்கு கீழ்ப்பட்டிருந்தால் அவன் வட்டியை வாங்கியிருக்க மாட்டான். அதற்கு பதிலாக அதிகம் தான தர்மங்களை செய்திருப்பான். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் இறைவன் கூறியதை ஏற்று அவன் தடுத்ததை தவிர்த்து வாழ்ந்திருந்தால் எந்த ஒரு அநீதியும் ஏற்பட்டிருக்காது, எந்த ஒரு உயிரும் பறிபோயிருக்காது. நீங்கள் கூறலாம், நாங்கள் வணங்குவது ஓர் இறைவனைத்தான் என்று. ஆனால் நீங்கள் வணங்குவது ஓர் இறைவனையா என்பதையும் நீங்கள் பின்பற்றுவது இறைவனின் வார்த்தைகளையா என்பதையும் அடுத்த தொகுப்பில் காண்போம். உங்கள் கேள்விகளை கமெண்டில் கேட்கலாம். வரக்கூடிய பதிவுகளின் மூலம் அதற்கு பதிலளிக்க முயற்சி செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் தனிப்பட்ட முறையில் விளக்கம் பெற நாடினால் more than just religion dot official என்ற Gmail தளத்திலும் more than just religion என்ற Instagram பக்கத்திலும் உங்கள் கேள்விகளை கேட்கலாம். இந்த தாவா பணியில் நீங்களும் இணைய நாடினால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரலாம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஷாகுல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.